Hi, hello friends, welcome to Safari Group.
Hello, my name is Desi West Sumbawa Regency.
From?
From West Sumbawa.
West Sumbawa?
Yes.
Pichi. இது பிச்சி. பாருங்க, இந்த ரோட பார்த்து. ஓ! நாங்கள் வந்து இப்போ மலாங்கில் பக்குப்போங் கேம்பில் இருக்கிறோம். அந்த பக்குப்போங் கேம்ப் ஏரியா, அந்த என்வாயன்மெண்ட் தான் நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது. அவ்வளோ அழகாக இருக்கும். Hi friends, good morning. நாங்கள் இப்போ வந்து இந்தோனேஷியாவில் மலாங்கிற ஏரியாவிலேருந்து 1.5 ஹவர் தூரம் பட்டூன்னு சொல்லி ஒரு ஹில் கண்ட்ரி, அங்கே வந்தோம். இங்கே வந்து கோ கார்ட், மற்றது வாட்டர் ஃபால், ஹைக்கிங், கேம்பிங், இது மாதிரி ஆக்டிவிட்டீஸ் தான் இங்கேக்கு. இந்த இடத்துக்கு பேர் வந்து கொபான் டலின்னு சொல்கிற இடம். இந்த இடத்துக்கு அதுதான் பேர். இங்கே வந்து நல்லா கொட்டேஜ் ஸ்டைல் இல்லை ரூம். நாங்கள் இதில் ஒரு ரூம் போட்டிருக்கிறோம். நாங்கள் இப்போ பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து உட்காந்துருக்கிறோம். Breakfast, noodles, omelette, fruits, coffee வரும். இதுதான் இன்றைக்கு எங்களோட பிரேக்ஃபாஸ்ட். நாங்கள் அடுத்தடுத்தது எங்கே போகிறோம் என்று சொல்லி உங்களையும் கூட்டின்னு போகிறோம், தின்னுட்டு போகிறோம். ஓரளவு ஓகே, ஸ்பைசி ஆகி நல்லா இருக்கு. என்னோட பிரேக்ஃபாஸ்ட் இப்படி தான் போகுது. இதில் உஞ்சில மீக்கி உஞ்சில மாடலும் டாய் டாய். இது மாதிரி இந்த பெம்புவால் செஞ்ச சிட்டிங் ஏரியா வந்துக்கு கீழே மீன்களை பார்த்து கொண்டு அப்படி. நாங்கள் இப்போ கேம்ப்ல இருந்து ATV ride போகிறதுக்கு வெளியே போய்த்துட்டு இருக்கிறோம்.
Satu, dua.
Hi.
Okay.
Okay, hello.
YouTube, full YouTube. Masih.
Hello, my name is Desi West Sumbawa Regency.
From?
From West Sumbawa.
West Sumbawa?
Yes.
Indonesia?
Yes, Indonesia.
Indonesia Timur apa Timur? 50,000.
Okay.
For one activity.
30 minutes only.
15 until
15 or 30? 15 to 30.
Yes.
But 15 minutes not enough, no?
Okay. In short trip, have inside circuit and then go to the river.
River.
Yeah.
Okay.
Yes. And then the price is 250,000.
Oh. This one or
This one.
This one. Only 30 minutes. It's enough for 30 minutes to finish this area?
Enough.
30 minutes enough? இதுக்கு சேஃப்டி கார்டு எல்லாம் போட்டு போகணும். இதில் ரைட் பண்ணுறேன்டாக்கா. யா, ஓகே. நாங்கள் இவங்கள ஃபாலோ பண்ணிக்கொண்டு தான் நாங்கள் ரூட்டை போகணும். ஏன்னா எங்களுக்கு ரூட் தெரியாதானே. நாங்கள் இப்போ இவங்கள ஃபாலோ பண்ணிக்கொண்டு போகணும். Wow. பள்ளம்.
நாங்கள் இப்போ சூப்பராக ATV ride ஒன்று போனோம். ஜங்கல் உள்ளுக்கு போயிட்டு அப்படி ரிவர் சைடால் எல்லாம் போயிட்டு வந்தோம். ATV ரைடுன்னு சொல்கிறதுக்கு அது போயிட்டு வந்தோன்னே இவங்கள்ட்டால ஒரு ஃப்ரீ காஃபி கிடைச்சிது. எங்களுக்கு தேவையான மெனு கார்டுக்கு சூஸ் பண்ணிலும் ஃப்ரீ காஃபி. நாங்கள் இப்போ இந்த கூதலுக்கு இந்த கிளைமேட்டுக்கு நாங்கள் காஃபி என்ஜாய் பண்ண போகிறோம். பட் சம்திங் டிஃப்ரெண்ட்டாக நல்லா ஹாப்பியாக இருந்துச்சு. இப்போ நாங்கள் காஃபி என்ஜாய் பண்ணோம்.
A few moments later.
Hi guys, forest tour ஒன்று போக போகிறோம், jeepsafari. இது வந்து ரிவரில் மவுண்டன் ஃபாரஸ்ட் அப்படி ஃபுல் டூர் உண்டு. 2 hours, 2 hour tour.
Tani.
Tani, I am Riyaz from Sri Lanka.
Yeah. Oh yes.
You take us safety, yeah?
Yes.
Oh, இவர் தான் எங்களோட டூரை கொண்டு போகக்கூடிய டிரைவர் வந்து. ஓகே ஓகே, நோ ப்ராப்ளம். நாங்கள் இப்படி தான் ஏறணும், இந்த ஜீப்புக்கு பின்னுக்கு தான் போகணும். ஓகே, எஸ், கம். நாங்கள் இப்போ ஸ்டார்ட் பண்ணிட்டோம் எங்களோட பயணத்தை. நாங்கள் இப்போ போகிறோம். ரைட், இவங்க ரெண்டு பேரும் தான் எங்களை கூட்டிகிட்டு போகிற. ஒருத்தர் கைட், ஒருத்தர் டிரைவர். நாங்கள் போகிறோம் இந்த ரிவர். இப்போ போகிற வழியில் பார்த்தோம்னாக்கா நிறைய வெஜிடபிள் கார்டன் எல்லாம் நீக்கி நல்லா அழகாக மெயின்டைன் பண்ணி கொண்டிருக்கிறாங்க. கிளைமேட் கூட சூப்பராகி, பெருசாக வெயிலே இல்லை, மழையும் இல்லை, நல்லா வெய்க்கி. நாங்கள் போயிட்டு கொண்டிருக்கிற இந்த ரோட் வந்து சரி டிஃபிகல்ட் ரோட் வந்து. இதில் தான் நாங்கள் ஜீப் ட்ராவல் பண்ணி கொண்டிருக்கிறோம். இந்த சைட்லலாம் வந்து ஃபார்மிங். இதில் நடந்து போகவே கஷ்டமாகி, பட் நாங்கள் ஜீப்பில் ட்ராவல் பண்ணுறோம். பார்க்க போகிறதுல விளங்கும் உங்களுக்கு எப்படி கஷ்டம்னு சொல்லி. ஓ, பட் இந்த ஜீப் வந்து இதுக்கெல்லாம் ஏற்ற மாதிரி ஒரு ஜீப் தாங்க. அதில் டயர், அதில் சைஸ் எல்லாமே இதுக்கு ஃப்ளெக்சிபிளாக தான் நீக்கி. ஓ, ஆச்சி. நாங்கள் இப்போ சஃபாரி போகிற வழியில் பார்த்தோம்னா நிறைய இடத்துல இந்த மாதிரி வெஜிடபிள் கார்டனும் இருக்குது. அதையும் பார்த்து கொண்டே போய் போயிடும். நல்லா அழகாக இருக்குது. ஒரு யானைக்கு மேலே ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்கு இந்த ஜீப்பில் போகிறது. இந்த ரோடு. ஓ, இது வந்து ஃபுல்லாக ஆப்பிள் தோட்டம். இதில் ஆப்பிள் பிக்கேலும் எங்களுக்கு வாங்கே மேலும் இந்த எல்லாரும் ஆப்பிள் பிச்சு தின்று கொண்டு இருக்கிறாங்க.
Okay, you can go there and take it the apple for free.
ஓ, இதெல்லாம் நீங்கள் ஆப்பிள் பிச்சு விற்கலும் எடுத்துட்டு போகிறதா இருந்தால் வாங்கி. ஆப்பிள் கார்டன் எல்லா பழுத்த ஆப்பிளையும் வந்து பிச்சுட்டாங்க போல இருக்குது. இதில் வந்து இந்த ஆப்பிள் தோட்டத்தில் வந்து எங்களுக்கு ஆப்பிளை வந்து பிச்சு தின்னு எவ்வளோ எவ்வளோ தின்றாலும் ஃப்ரீ. ஆனால் நாங்கள் எடுத்துக்கொண்டு போகிறோண்டாக அதுக்கு ஒரு கிலோவுக்கு 300 ரூபா பே பண்ணணும். இந்த இங்கே இருக்கு எல்லாம் பிச்சது. எங்களுக்கு மரத்தில் போய் பார்த்து தேவையான ஆப்பிளை பிச்சு தின்னிடும். ஆப்பிள் 100 ஆப்பிள் தின்றாலும் சார்ஜ் இல்லை. ஆனால் ஒரு ஆப்பிள் கொண்டு போனாலும் அதுக்கு சல்லி கொடுக்கணும். இந்த இங்கெல்லாம் பிச்சு வச்சுக்கிறாங்க நிறைய ஆப்பிள். நான் நேரத்தோட 2 ஆப்பிள் திண்டாச்சு. இப்போ இன்னொரு ஆப்பிளையும் பிச்சு இது பிச்சு தின்ன போகிறேன். நாங்கள் எப்பயுமே ஆப்பிள் எல்லாம் கடையில் சூப்பர் மார்க்கெட்டில் அங்கங்கே வாங்கி வெட்டி தின்று தான் பார்த்திக்கிறோம், வெட்டி திண்டிக்கிறோம். ஆனால் மரத்தில் பிச்சு தின்ற அனுபவம் நல்லா தொடச்சிட்டு மூணாவது ஆப்பிள். இந்த ஆப்பிள் ஸ்பெஷல் தெரியுமா, ரெட்டும் க்ரீனும் கலந்தது. இது ஃபுல்லாக ரெட் ஆகாது, ஃபுல்லாக க்ரீனும் சரி வராது. ரெட்டும் க்ரீனும் கலந்திருந்தால் தான் இது. ஆனால் கூட தான் ரெட் வரணும். பட் தின்றதுக்கு ஒவ்வொரு ஸ்டேஜும் டிஃப்ரெண்ட் ஆகி. நாங்கள் இப்போ ஆப்பிள் தோட்டத்தில் என்ஜாய் பண்ணிட்டு இருக்கிறோம். மற்ற தேவையான அளவு எங்களுக்கு ஆப்பிளை பிச்சு போட்டு குறையிலும் அதுக்கு பேக்கும் தராங்க அவங்க. நம்ம சும்மா பழத்தைக்கும் பிச்சு போட்டு குறையிலும் கிலோ கணக்கு பே பண்ணுற மட்டும்தான். இது மாதிரி பேக் கிடைக்கும். ஃபுல்லாக பிச்சு போட்டு கொண்டு போயிடும். இந்த இதுவும் நல்லது, இந்த இதுவும் நல்லது.
ஓகே, எங்களுக்கு தேவையான அளவு எப்போல்லாம் நாங்கள் மரத்துலேருந்து பிச்சிட்டோம். இப்போ நாங்கள் ஜிப்புக்கு போகிறோம். இப்போ அடுத்த ஏரியாவுக்கு போகிறதுக்கு எப்போ கிட்டத்தட்ட 1 கிலோமா ஈக்கும். இது போதும். 1 kilo
Belum ada.
Okay. இதுக்கு மட்டும் நாங்கள் பே பண்ணணும், அவ்வளோதான்.
9 gram, Mbak.
கிட்டத்தட்ட 1 கிலோவுக்கு குறவு தான்.
Gini enggak apa-apa, Mbak.
Okay. Okay. Discount.
Okay, thank you.
<laughs> I got discount.
Ya.
Discount.
Yes, <laughs> you got discount.
நாங்கள் அடுத்தது வித்தியாசமான கஷ்டமான ரோட்டில் ட்ராவல் பண்ண போகிறோம். நாங்கள் இப்போ அதுக்கு தான் போக போகிறோம். வாங்க போகிறோம்.
Membuka dengan perasaan. Apa? Wes dibuka lagi deh.
Okay, நாங்கள் வந்து இப்போ இந்த ஜீப் டூர் ஃபாரஸ்ட் டூரில் எங்களோட டிரைவர் கைட் நாங்கள் எல்லாம் இப்போ லஞ்ச் எடுக்கிறோம். லஞ்சை டேக்அவே கொண்டாந்து இந்த வியூவில் தான் லஞ்ச் எடுத்துகிட்டு இருக்கிறோம். எல்லாம் டிஃப்ரெண்ட்டான என்ஜாய் ஆகி ஹாப்பி ஆகி. ஆனால் கூடுதலாக தின்ற நூடுல்ஸ் தான். ஓகே, நாங்கள் இப்போ லஞ்ச் எடுத்துட்டோம். இப்போ நாங்கள் கண்டினியூ பண்ண போகிறோம் எங்களோட டூரை. ஓகே, பாருங்கள் இந்த ரோடை பார்த்து. ஓ, கொடுக்குற சல்லி கவலையே இல்லை, அந்த அளவுக்கு என்ஜாய் பண்ணிக்கொண்டு போகிறோம். உண்மையிலே வித்தியாசமான jeepsafari forest tour. இந்த பாருங்க, ஃபுல்லாக ஜீப் போகிற ஸ்டைலே வந்து ஒரு வித்தியாசமான ஸ்டைலாக தான் இருக்கு. பாருங்க. ஓ, இப்போ பெறணுமா இன்னும் கொஞ்சத்தில் பெறணுமாண்டே இருக்கு. ஓ ஓ, கதவு திறப்பட்டு மூடிப்படுது. Oh, oh my God, my friend, what is this? Oh, இப்போ இன்னொரு ஒரு ஆற்றை கடக்க போகிறோம். ஒரு சின்ன ஓடை உண்டு, பட் டிஃபிகல்ட்டான ஒரு இடம். நாங்கள் இப்போ கடக்க போகிறோம். ஓ, என்னோட டிரைவர் சொன்னார், இப்போ தண்ணியால் ஸ்பீடாக போக போகிறேன்னு சொல்லி. ஓகேன்னு விட்டானே ஒரு உடண்டு. இன்னும் கொஞ்சம் இல்லாட்டி நான் கீழடா. ஓகே, நாங்கள் இன்றைக்கு இந்த ஜீப் ஃபாரஸ்ட் டூரை வந்து நல்லா என்ஜாய் பண்ணோம். ஃபுல்லாக ஹாப்பியாக என்ஜாய் பண்ணோம். எங்களோட கைடும் சரி டிரைவரும் சரி எங்களுக்கு ஃபுல் சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. Thank you very much. Okay.